Hi friends, welcome to Mantra channel. நம்ம சேனலில் வந்துட்டு தெய்வ பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும் பற்றி பார்த்துட்ருக்கோம். அப்படி நம்ம பார்க்க போகிற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, பலநூறு வருடங்களாக வந்து nandhi பகவானோட வாயிலேருந்து நீர் வழியும் ஒரு அதிசயமான கோயில் அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா, karnataka மாநிலம் வந்து bangalore இல் உள்ள malleswaram பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ தக்ஷண முகநந்தி தீர்த்த கல்யாணி திருக்கோயில் தான். இந்த கோயிலின் சிறப்பு வந்து இங்குள்ள நந்தியின் வாயில் வந்து இருந்து எப்போதும் நீர் ஊற்றாக ஊறி கொட்டி கொண்டிருப்பது தான். அனைத்து சிவாலயங்களிலும் சிவபெருமானுக்கு எதிராகத்தான் nandhi அமைக்கப்பட்டிருக்கும். ஆனால் இந்த கோயிலில் மட்டும் ஸ்ரீ தக்ஷண முகநந்தி வந்து தீர்த்த கல்யாணி கோயிலில் nandhi பகவான் வந்து சிவலிங்கத்துக்கு மேலே உள்ள தளத்தில் அமைஞ்சிருக்கு. அதோட அந்த நந்தியிலிருந்து வடியும் தீர்த்தம் சிவலிங்கத்தின் தலையில் விழும் வகையில் அமைக்கப்படுது. சிவனை அபிஷேகம் செய்வது போன்ற அந்த தீர்த்தம் பின்னர் அந்த பண்ணிட்டு அந்த தீர்த்தம் வந்து பின்னர் அந்த அங்குள்ள ஒரு தெப்ப குளத்தில் போய் சேர்ற மாதிரி வந்துட்டு அமைச்சிருக்காங்க. இந்த நீர்க்குளத்தை சென்றடைந்தாலும் அந்த குளத்து நீர் மட்டும் ஒரு குறிப்பிட்ட அளவை தாண்டி ஒரு அடி கூட அதிகமானதே கிடையாது. இந்த நீர் எங்கிருந்து வருகிறது என்பது எப்படி மர்மமோ அதே போல் எங்கு செல்கிறது என்பதும் அந்த கோயிலோட மற்றொரு அதிசயமாகவே வந்துட்டு பார்க்குறாங்க. சிவபெருமானை அபிஷேகத்துக்கு பிறகு குளத்தில் சேரும் இந்த தீர்த்தத்தில் அபூர்வ சக்தி இருப்பதாகவும் இந்த நீரை பருகினால் தீராத நோய் எல்லாமே தீரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறாங்க. இந்த கோயில் ஏறக்குறைய வந்து 400 வருடங்களுக்கு முன்னே கட்டப்பட்டதாகவும் சொல்கிறாங்க. இந்த கோயில் அமைந்துள்ள இடம் வந்து அப்பகுதியில் மிக தாழ்வான பகுதியாக இருப்பதனால அங்கேருந்து நீர் விட்டு நந்தியின் வாயில் வெளியேறி கோயிலை வந்து அமைச்சிருக்காங்க. அந்த நீர் கீழே உள்ள லிங்கத்தின் மீது விழுந்து பின்னர் குளத்தில் கலப்பது போல் வடிவமைக்கிறதுனால விநாயகருக்கும் நவகிரகங்களுக்கும் தனி சன்னதி அமைஞ்சு வச்சுருக்காங்க. sivan கோயில்களில் பொதுவாக nandhi பகவானுக்கு தான் வந்து பிரதோஷத்தன்று விசேஷம் அபிஷேகம் செஞ்சுறது வழக்கம். ஆனால் இந்த கோயிலில் nandhi பகவானே தனது வாயிலிருந்து வழியும் நீரால் சிவபெருமான் அபிஷேகம் செய்கிறவங்க ஆச்சரியமாக வந்து பார்க்குறாங்க. மற்ற கோயிலில் இல்லாத மாதிரி இந்த கோயிலில் வந்து பிரதானம் என்னென்னா, நம்ம வந்துட்டு நந்தியை பார்க்கணுன்னா மேலே போய் தான் பார்க்கணும். கீழே அடியில் ஈஸ்வரன் இருப்பார், அதாவது லிங்க வடிவம் இருக்கும். இந்த கோயிலில் எப்பயுமே எந்த வெயில் காலம்னாலும் சரி மழை காலம்னாலும் சரி வற்றாமல் நந்தியோட வாயிலிருந்து அந்த ஊற்று வந்து வந்து கொண்டே இருக்கிறதுனால இந்த கோயிலோட ஒரு மிகப்பெரிய அதிசயமாக வந்து பார்க்க போகிறாங்க. இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் திரும்பியும் சொல்கிறேன். karnataka bangalore இல் malleswaram அப்படிங்கிற கல்யாண தீர்த்தம் அப்படிங்கிற நந்தியை வந்து மூலவராக வந்துட்டு இங்கே வணங்குறாங்க. அந்த கோயிலில் தான் வந்துட்டு இந்த சிறப்பு எல்லாமே இருக்குது. நீங்களும் மறக்காமல் இந்த கோயிலை போய் பாருங்கள். இந்த கோயில் ஆல்ரெடி போனவங்க அந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா கமெண்டில் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற எல்லா வீடியோவுமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம இன்னொரு வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங்கான கோயில்களை பற்றின எல்லா வரலாறுமே நான் சொல்கிறேன். Okay friends, thank you.